ஒருவர் மேல் வைக்கிற விசுவாசம் அவசியம். ஒருவர் மேல, இப்பதான் ஸ்லைட்ல சொன்ன நானு, ஒருவர் குறிப்பிட்ட ஒருவர் மேல நீங்க வைக்கிற விசுவாசம் அவசியம். ரோமர் 5ஆம் அதிகாரம் முதல் வசனத்துக்கு போங்க.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினால எப்படி நீதிமான் ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க சொல்ல முடியும். நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ மூலமாய் தேவனிடத்திலே சமாதானம். தேவனிடத்துல எப்படி சமாதானம் உண்டாகும் அப்படின்னு சொன்னா, தேவன் சமாதானமா எப்ப காணப்படுவார் அப்படின்னு சொன்னா, அவர் தன்னுடைய நீதியை செலுத்தினால் மட்டுமே சமாதானம் உடையவரா. அதான் பாத்தீங்கன்னா நம்மளை குறித்து வேதம் சொல்லும், நம்ம அவரோடு கூட ஒப்புரவாகி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஒரே வழிதான், அவர் நீதியை செலுத்த வேண்டும். அவர் எப்படிதான் நீதியை செலுத்தினார் வேதம் பார்க்கிறது. அவர் தன்னுடைய ஜீவனை நமக்காக கொடுத்தபடினா. எப்படி தேவன் ஜீவனை கொடுப்பார்? நீங்க ஒரு கேள்வி என்கிட்ட கேட்பீங்கன்னா, அப்போஸ்தலர் 20:28 இப்படி வசனம் சொல்லுது, தேவன் தம் சுய ரத்தத்தினால் சம்பாதித்து கொண்ட சபை என்று சொல்லி. ஹல்லேலூயா. தேவனுக்கு எப்படியா ரத்தம் இருக்கும்? தேவன் தான் ஆவியா இருக்கிறாரே என்று சொல்லி அடுத்த கேள்வி வந்தா வேதம் திரும்பவும் சொல்லி கொடுக்குது, தேவன் ஆவியாய் தான் இருக்கிறாரு, தேவன் சாவாமை உள்ளவதான் இருக்கிறாரு, தேவனால் ரத்தம் சிந்த முடியாதுதான். ஆனால் தேவன் ரத்தத்தினாலே நம்மளை மீட்டு கொண்டார், தம் சுய ரத்தத்தினாலே. அவ்வளவு அழகா வந்து பாத்தீங்கன்னா அந்த வசனம் சொல்றாங்க, தம் சுய ரத்தத்தினாலே அவர் நம்மளை மீட்டு கொண்டார் என்று சொன்னா, தேவன் மனிதனாக வெளிப்பட்டு தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்து ரத்தம் சிந்தினபடியினால தேவனிடத்துல நாம் ஒப்புரவாகி இருக்கிறோம். ஹல்லேலூயா. வந்தவரிடத்துல அந்த மீட்பு காணப்படுது. விசுவாசத்தினால அந்த மீட்பை என்ன பண்ண முடியும்? இலவசமாய் நாம் பெற்றுக்கொண்டு நீதிமான்களாக மாறுகிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவர் மேல வைக்கிற விசுவாசம், குறிப்பிட்ட ஒருவர் மேல, குறிப்பிட்ட ஒரு நாமத்தின் மேல வைக்கப்படுகிற விசுவாசத்தினாலே நீதிமான்கள் என்று சொல்லி நம்மளை பார்த்து வேதம் சொல்லுது. அடுத்தது ஒருவருடைய ரத்தம் சிந்துதல் இதுக்கு அவசியமாய் காணப்படுது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இப்படி நாம் அவருடைய ரத்தத்தினாலே, ஹல்லேலூயா, தேவன் தம் சுய ரத்தத்தினால் சம்பாதித்துக் கொண்ட சபை அப்படி சொல்லி சொன்ன நானு. இங்க வசனம் சொல்லுது, இப்படி நாம் அவருடைய ரத்தத்தினாலே, யார் தான் ரத்தம் சிந்தினா? ஒருவர் தான் நமக்காய் ரத்தம் சிந்தினார். ஹல்லேலூயா. நம்ம மேல இரக்கம் பாராட்டி நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கும்படியாய் ரத்தம் சிந்தின ஒரே தேவன் யார் அப்படின்னு சொன்னா அது இயேசு Christ என்கிறவர். ஹல்லேலூயா. அப்ப அவருடைய ரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடினாலே கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். அப்படின்னு இன்னைக்கு ரட்சிக்கிறாரா ரட்சிக்கலையா அப்படின்னு நீங்க கொஸ்டின் கேட்டீங்கன்னா ரட்சித்துட்டாரு. ஆனா ரட்சிப்பு எப்ப தெரியுமா நிறைவேறும்?
நாம மறுரூபமாகி நரகத்துல தள்ளாம இருக்கும்போது தான் பாத்தீங்கன்னா ரட்சிப்பு நிறைவேறுதுன்னு சொல்லி அர்த்தம். அப்ப நாம ஒரு நாள் திரும்பவும் உயிரோட எழுந்திருப்போம். அந்த நாளில நாம நரகத்துல தள்ளப்பட போகிறோமா அல்லது தேவனோடு கூட என்றென்று வாசம் பண்ணும்படியாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க போகிறோமா என்று சொல்லி காணப்படுகிற அந்த நாளில தான் ரட்சிப்பு நிறைவேறுகிறது என்று சொல்லி அர்த்தம். அப்ப இன்னைக்கு விசுவாசியாய் ஆன உன்னை குறித்து வேதம் சொல்வது நீதிமானாக மாறி இருக்கிற ரட்சிப்பது அதிக நிச்சயம், உன்னை விட மாட்டார் அவர் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அடுத்தது அவருடைய நீதி வந்து பாத்தீங்கன்னா அவசியம். ஒருவருடைய நீதி வந்து அவசியமாய் காணப்படுது. பாருங்க, அதுல 18வது வசனம். ஆகையால்
ஆகையால் ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷருக்கும் ஜீவனை அளிக்கும் நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டாயிற்று.
ஒரே நீதியினாலே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு நீதியான தீர்ப்பு உண்டாயிற்றாம். அதுக்கு முன்னாடி பார்க்கிறோம், ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது போல. இதை நீங்க புரிந்து கொள்ளணும், விசுவாசிக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்ன தெரியுமா நினைக்கிறது, நாம பாவம் செய்கிறதுனாலதான் நம்ம பரலோகத்துக்கு போகிறதோ அல்லது நரகத்துக்கு போகிறதான தீர்ப்பு உண்டானது என்று சொல்லி அநேகர் என்ன பண்றாங்க, நினைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன என்று சொன்னால், ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான தீர்ப்பு உண்டானது. முன்னாடியே உண்டாயிடுச்சுன்னு சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரே ஒரு மனுஷன் என்ன பண்ணா மீறினான். அவன் யாருன்னு சொன்னா ஆதாம். கர்த்தருடைய வார்த்தையை மீறினா எல்லா மனுஷருக்கும் ஆக்கினைக்கு ஏதுவான, நான் பாவம் செஞ்சாலும் சரி, நான் பாவம் செய்யலைனாலும் சரி, நான் எங்க போகிறதுக்கு தான் நான் தகுதி உள்ளவனாய் காணப்படுகிறேன் என்று சொன்னால் ஆக்கினைக்குள்ளாக போகிறதுக்கு மட்டுமே எனக்கு வந்து தகுதி உண்டாய் காணப்படுது. அப்ப இதை நீங்க புரிந்து கொண்டாதான் நீங்க Christ வை தேட வேண்டியதான அவசியத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளுவீங்க. இல்ல அப்படின்னு சொன்னா நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் கொஞ்சம் பாவம் தானே செஞ்சேன், என்ன காட்டிலும் என் பக்கத்துல இருக்கவன் ரொம்ப அக்கிரமம் பண்றானே, ரொம்ப மோசமானவனா இருக்கிறானே என்று சொல்லி நீங்க மற்றவர்களை பார்க்கும் பொழுது நீங்க மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி நீங்க நினைத்து கொண்டிருப்பீங்க. அப்படி கிடையாது. நான் பாவம் செஞ்சாலும் சரி, நான் பாவம் செய்யலனாலும் சரி, நான் யாரு? பாவி. ஒரு மீறுதல் செய்ததான ஒரு மனுஷனிடத்திலிருந்து நான் வந்திருக்கிறபடினாலே ஆக்கினை தீர்ப்பு அன்றே உண்டாகி விட்டது. ஒருவருடைய மீறுதலினாலே ஆக்கினை தீர்ப்பு உண்டானது. கசப்பான நீரூற்றிலிருந்து தித்திப்பான நீர் சுரக்குமா? அப்ப பாவம் செய்த மனுஷனிலிருந்து நாம வந்திருக்கிறபடினால நாம பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க முடியாது. ஆனா கசப்பான நீரூற்ற தித்திப்பான நீராக மாற்றுவதற்கு ஒரு வழியை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு? வைத்திருக்கிறார். அப்படிதானே? ஒரு கோலை உள்ள போட்டோம்னா அது தித்திப்பான நீராய் மாறிவிட்டது என்று சொல்லி பழைய ஏற்பாட்டுல ஒரு வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம்ல. கசப்பான நீர்ல இருந்தா உண்டாய் வந்திருக்கிறோம், தித்திப்பா நம்ம இருக்க முடியாது. ஆனால் நம்மை தித்திப்பான நீராக மாற்றுவதற்கு ஒரு வழியை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு? வைத்திருக்கிறார். ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவாய் காணப்படுகிற நம்ம காக்குவதற்கு ஒரு வழியை என்ன பண்ணியிருக்காரு? தேவன் வைத்திருக்கிறார். அவர் சொல்றாரு, ஒரே நீதியினாலே எல்லா மனுஷனுக்கும் ஜீவனை அளிக்கும் நீதியான தீர்ப்பு. என்ன ஒரே நீதி? இயேசு Christ நமக்காக மரித்தது. ஹல்லேலூயா. நம்முடைய பாவங்களுக்காக மீறுதலுக்காக அவர் தன்னை ஒப்பு கொடுத்து மரித்தத வேதம் சொல்லுகிறது. இது நீதி என்று சொல், ஒருவருடைய நீதி. அப்ப ஒருவருடைய நீதி மிகவும் அவசியமாய் காணப்படுது. அடுத்தது ஒருவருடைய கீழ்ப்படிதல். அதுல அடுத்த வசனம் வாசிங்க.
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே
ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையில
அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
அநேக நீதிமான்களாக்கப்படுவார்கள். இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, இதையும் புரிந்து கொள்ளுங்க. ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல. இப்ப நான் பாவமே செய்யலைனா கூட நான் பாவி ஆக்கப்பட்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, நான் ஆதாமுடைய சந்ததியில நான் வந்திருக்கிறபடினால. இன்னும் புரியுற மாதிரி சொன்னா, நான் மனுஷனா இருக்கிறபடினால. ஆதாமுடைய வம்சத்துல வந்தாதான் மனுஷன், அப்படிதானே? இல்லை என்று சொன்னா நம்மளை வந்து மனுஷன் வேதம் சொல்லாது. அப்ப ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே நான் பாவியாக்கப்பட்டிருக்கிறேன், நீங்க பாவியாக்கப்பட்டிருக்கிறீங்க, இந்த உலகம் பாவியாக்கப்பட்டிருக்குது. அந்த வசனம் தொடருது, ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்களாக்க. ஹல்லேலூயா. இப்ப நாம கீழ்ப்படிஞ்சதுனால நம்ம நீதிமான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லி கொடுக்கல. இயேசு கீழ்ப்படிந்ததுனால அவர் மனுஷனாய் காணப்பட்டு சிலுவை முடிவு பரியந்தம் அவர் கீழ்ப்படிந்தபடியினால நான் இன்னைக்கு நீதிமானாயிருக்கேன், நீங்க இன்னைக்கு நீதிமானா? அப்ப கீழ்ப்படிவே வேண்டாமா என்று சொல்லி நீங்க கேட்பீங்க. அப்படி சொன்னா விசுவாசமே கீழ்ப்படிதல். எத்தனை பேருக்கு வந்து தெரியும் விசுவாசமே கீழ்ப்படிதல் என்று சொல்லி? விசுவாசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க. எப்படி தெரியுமா? ஆண்டவர் விசுவாசிக்க சொன்னாரு, விசுவாசிக்கிறீங்க. இது சத்தியம் என்று சொல்றதை நீங்க என்ன பண்றீங்க? விசுவாசம். அப்ப விசுவாசத்தினாலே கீழ்ப்படிதல் உண்டாகிறது. அல்லது நீங்க விசுவாசி அப்படின்னு சொன்னாலே நீங்க கீழ்ப்படிறீங்க அர்த்தம். நீங்க உங்களுடைய சுயத்தினாலே நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் செய்து நீங்கள் கீழ்ப்படுகிறபடினாலே நீங்கள் பரிசுத்தவானாய் ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன பண்ணலாம்? பெருமை பாராட்டலாம். வேதம் ஆபிரகாமை குறித்தே சொல்லுது, அவன் தன்னுடைய சுய நீதியினாலோ பலத்தினாலோ அவன் நீதிமானாக்க பட பெருமை பாராட்டும்படி அவனுடைய கீழ்ப்படிதல் கூட பாத்தீங்க அவனுக்கு முன்பாக ஒன்றும் இல்ல. அவன் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லி வேதம் சொல். எதற்காக இந்த வசனத்தை நான் இப்படி திரும்ப சொல்றேன் அப்படின்னா, இந்த நாளிலும் நமக்கு எப்பயுமே நான் கீழ்ப்படிஞ்சேன், ஆண்டவரை நீதிமானா மாற்றிட்டாரு. நான் கீழ்ப்படிஞ்சதுனால இல்ல, இயேசு எனக்காக கீழ்ப்படிஞ்சதுனால. ஹல்லேலூயா. சிலுவை முடிவு வந்து அவர் கீழ்ப்படிந்தார். ஒருவருடைய கீழ்ப்படிதல்னால அநேக நீதிமான்கள் ஆக்கப்படுவார்களாம்.